Hi friends, 4 varieties of biryani part 2 பார்க்கலாம். பார்ட் 1 ஒரு 4 டேஸ் மாதிரி போட்டிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். First restaurant style Hyderabadi biryani. நல்லா ஸ்பைஸியாக நிறைய வெஜிடபிள்ஸ் போடுவாங்க அவங்க. நம்மளும் ஊர் பிரியாணியில் நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் தான் ஜாஸ்தி போட மாட்டோம். அவங்க வெஜிடபிள்ஸ், ஸ்பைசஸ், இந்த கலர்லாம் நிறையா போடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஃப்ரை பேனில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை தாளிச்சிடலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்குனதும், கொஞ்சம் வதங்குனதும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளின்னா வெங்காயம் 1 போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குனதும் ஒன் பை ஒன்னாக எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ, கேரட், பீன்ஸ், குடமிளகா, உருளைக்கிழங்கு எதுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், கஸ்தூரி மேத்தி போடுவாங்க அவங்க. அதுதான் அந்த ஃப்ளேவருக்கு காரணம். நம்ம புதினா கொத்தமல்லி மட்டும்தான் போடுவோம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 80% குக் ஆகட்டும். குக்கு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். மிளகா பொடி 1 ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா அரை ஸ்பூன், 1 ஸ்பூன் தனியா பொடி. நான் பிரியாணி மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம், நான் இதில் போடலை. நல்லா வதக்கி ஒரு 80% குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும், அப்போ தான் தம் போடும்போது கீழே அடிபிடிக்காமல் இருக்கட்டும். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். ஆல்ரெடி நான் வேக வச்சு உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி ரைஸை தான் பாஸ்மதி ரைஸை போட்டுட்டு மேலே தம் போட்டுடலாம். தம்முக்கு நீங்கள் சப்பாத்தி மாவு, அப்புறம் மைதா மாவெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணணும்லாம் கிடையாது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. வீட்டில் ஒரு காட்டன் துணி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிவிட்டு மேலே இப்படி போட்டு அது மேலே இந்த கார்னரில் இப்படி போட்டு மேலே தட்டு வச்சு அதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம். ஸோ இந்த மாவெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டியது எதுவுமே சூப்பராக இருக்கும். ஒரு 10 to 15 minutes நம்ம தம் போட்டு வச்சிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கலர், சாஃப்ரான் கலரோ எல்லோ கலர் இருக்குல்ல, உங்களுக்கு எது பிடிக்குதோ போட்டு நடுவில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த ஹோல்ஸ் வழியாகவும் கொஞ்சம் அந்த கலர் விட்டிங்கன்னா எடுத்து ஃபுல்லாக கலந்து விடும்போது கலர் கலராக லேயர் பை லேயராக சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. அவ்வளோதான். மேலே கொத்தமல்லி தழை போட்டுற வேண்டியதான். ஒரு 5-10 நிமிஷம் கழித்து கிளறலாம், உடனே வேண்டாம். இங்கே பாருங்கள், லேயர் பை லேயராக எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு இந்த பிரியாணி. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு ஹைதராபாத் பிரியாணி. நெக்ஸ்ட் நம்ம மஷ்ரூம் பிரியாணி பார்க்கலாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இதுக்கும் ஃபஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸை நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், பாயில் பண்ணி. இப்படி தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் நான் இதுக்கு முன்னாடி போட்ட பிரியாணியில் அதோடய சேர்த்து போடலாம், இல்லை அது தனியாக வேக வச்சு எடுத்து போடலாம். அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸ் இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது.
எல்லா காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் அது கூடயுமே போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். அது கூட பொல பொல நல்லா தான் இருக்கும். எப்பயும் போல் ஃப்ரை பேனில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, தக்காளி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதக்கிங்க. தக்காளியும் போட்டு வதக்கிங்க. ஒரு ஒரு சமயம் நான் பிரியாணி மசாலா போடுவேன், ஒரு ஒரு சமயம் நான் இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி தனியாக போடுவேன். இதுக்கு முன்னாடி காட்டின இதில் பிரியாணியில் அப்படி தான் போட்டிருப்பேன். எப்படி வேணாலும் இந்த பிரியாணி செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஸ்பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் மஷ்ரூமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், because அந்த இதிலே தண்ணி விடும். பாஸ்மதி ரைஸ் இப்போ குக் ஆகிடுச்சான்னு பார்ப்போம். மேலே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்துடலாம். மஷ்ரூம் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் ஒரு 80% குக் ஆகிடுச்சு நல்லா. எப்பயுமே இதை நான் சொல்லியிருக்கேன், எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா அமுங்கக்கூடாது, விரல் வச்சு நகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா உடையணும், அவ்வளோதான். அதுதான் இதோட இது. அமுக்கி பார்த்து ரொம்ப மசிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கணும், because நம்ம இதுலேயும் தம் போட போகிறோம். இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு மேலே அந்த பாஸ்மதி ரைஸை போட்டுடலாம். போட்டு கொத்தமல்லியும் தூவி கொஞ்சமாக கலர் மேலே போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், உடனே கிளறிடாதீங்க. 10 நிமிஷம் கழித்து கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான restaurant style mushroom biryani ready ஆயிடுச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தொன்னை பிரியாணி. இது பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் அரைச்சி போடணும். இது வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். பச்சையாகவே அரைச்சி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் விட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காயெல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் 2 தக்காளியும் அரைச்சிக்கலாம். அது ஃபுல்லாக அரைச்சி போடணும். எந்த காய்கறியும் கிடையாது, எந்த ஒரு வெங்காயம் தக்காளியோட இது கூட தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சாதம் மட்டும்தான் வெளியே தெரியும். அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அரைச்சி வச்சுக்க ரெண்டையுமே நம்ம இப்போ போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வெந்தோடனே பாஸ்மதி ரைஸையும் போட்டுடலாம். அது வந்து ஏற்கனவே வேக வச்சது கிடையாது, இப்போ தான் நான் பாஸ்மதி ரைஸாக போடுறேன். போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மேலே தம் போட்டு ஒரு 40 மினிட்ஸ் இருக்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கல இல்லையா? ஸோ 40 நிமிஷம் கழித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Next tomato biryani. இது நான் என்னோடய வீடியோஸ் டெய்லி பார்க்குறவங்களுக்கு தெரியும், அடிக்கடி நான் டொமேட்டோ பிரியாணி பண்ணுவேன். ரெசிபி கேட்டிருந்தீங்க நிறையா பேர், வாங்க பார்த்துடலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். எப்பயுமே தக்காளி சாதத்துக்கு வந்து கொஞ்சம் சோம்பு போடுங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் சோம்பு பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக அந்த ஜாதி பத்திரிக்கை லைட்டாக ஒரே ஒரு இது மட்டும் போடுங்க போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் தக்காளி ஒரு 8 தக்காளியில் 4 தக்காளி பெங்களூர் தக்காளி, 4 வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். புளிப்பு இனிப்பு ரெண்டும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அப்படி கிடச்சா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு எந்த தக்காளி கிடைக்குதோ அதே எடுத்துக்கோங்க. கிடச்சிச்சுன்னா இந்த மாதிரி பாதி பாதியாக எடுத்துக்கோங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 8 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தயிர் விடணும் கிடையாது, ஆல்ரெடி தக்காளியே புளிப்பாக தான் இருக்கும். கொஞ்சமாக பட்டாணி சேர்த்துக்குங்க. கலர்ஃபுல்லாக அந்த ரெட்டு ப்ளஸ் க்ரீனுன்னு இருக்கும்போது வீட்டில் இருந்தால் சேர்த்துக்குங்க, பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஸோ அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு புதினா கொத்தமல்லிலாம் போட்டுடலாம். கடைசியாக வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. என்னோடய எல்லா ஒரு 8 பிரியாணி நான் போட்டிருக்கேன். 8 பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா 1 by 1 போட்டு தான் நான் எல்லாத்தையும் வதக்குவேன். ஃபஸ்ட்டு மசாலாலாம் போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்குவேன். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் தான் தக்காளி போடுவேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் இந்த ஸ்பைசஸ்லாம் போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த அரிசியும் ஊற வச்ச அரிசியும் போட்டு நல்லா வதக்குவேன். இதுதான் டிப்ஸு இந்த இதுக்கு பிரியாணிக்கு. இப்போ மிளகா பொடி, கரம் மசாலா பொடி, தனியா பொடி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள். இந்த மசாலாவோட வாசனை போகிற அளவுக்கும் நல்லா வதக்கணும். அடுத்தடுத்து போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு. ஸோ இப்போ நல்லா ஜூஸியாக வதங்கிருச்சு பாருங்கள். அந்த இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ஜீரா ரைஸ். இந்த தக்காளி சாதத்துக்கு ஜீரா ரைஸில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பாஸ்மதி ரைஸை விட நான் மேக்ஸிமம் ஜீரா ரைஸில் தான் எல்லாமே பண்ணுவேன். சூப்பராக இருக்கும் ஜீரா ரைஸோட டேஸ்ட்டு. இதையும் போட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள், அந்த அரிசியையும் போட்டு. அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். 1க்கு 1.5ன்ற கணக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ்க்கும் அதே தான், இதுக்கும் அதே தான், ஜீரா ரைஸ்க்கும் அதே கணக்கு தான். 2 விசில் வைங்க போதும். நல்லா வதக்கினோடனே தண்ணி 1க்கு 1.5 கணக்கில் விட்டுக்கோங்க. இது நான் 2 கப்பு எடுத்ததுனால ஒரு 2.5 கப்பு வரைக்கும் தண்ணி விட்டுருக்கேன். கடைசியாக நெய் ஊற்றி நல்லா ஒரு இதை கலந்து மூடிடலாம். 2 விசில் போதும். பொல பொலன்னு சூப்பராக இந்த தக்காளி சாதம்னே சொல்லக்கூடாது, பிரியாணி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டிருக்க 8 பிரியாணியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லிடலாமா? எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் ஃபீட்பேக்கு, நான் மாற்றிக்கிறேன் இதை.
ஸோ எல்லாம் ரெடி ஆச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் புலாவ் போடுறேன். கர்நாடகா ஸ்டைல் புலாவ், அப்புறம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் புலாவெல்லாம் ஒரு 3-4 வெரைட்டிஸ் போட போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் என்னோடய சேனலை. ஸோ நிறைய அந்த மாதிரி கலந்த சாதம், ஒன் பாட் ரெசிபிலாம் நான் நிறைய போட போகிறேன்.
ஸோ 8 வகையான பிரியாணிஸ் சொல்லியிருக்கேன் நான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.